Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/01/2024 அக்ஷயாவுடைய குழுக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா 688வது குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் சி போர்டு யாராவது போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கலாம். நேற்று வந்து நம்ம சி போர்டு சூப்பராக 3ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக பாருங்கள், தெளிவாக எடுத்து பிளே விளையாடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சி போர்டு போட்டிருந்தீங்க கண்டிப்பாக ஒரு 50 செட்டு 100 செட்டு போட்டிருந்தீங்கன்னா பக்காவான ஒரு வின்னிங்காக இருந்திருக்கும். நேற்று யாராவது வீடியோ பார்க்க தான் பாருங்கள், நம்ம சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா 992ன்னு கொடுத்தாங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 793. அதே மாதிரி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 688. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 521. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம சொன்னோம், சி போர்டு வந்து நமக்கு போன மாதத்தில் ஃபுல்லாகவே வராமல் இருந்துச்சு. நமக்கு கண்டிப்பாக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு 10 ட்ராக்கு மேலே இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ட்ராவ்லேயே நம்ம சொன்னப்பயே 3ஆம் நம்பர் வந்து விழுந்துருச்சு. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாங்க உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் நம்ம போன மாதம் 11வது மாதத்தில் ஆடப்பட்டது தான் சி போர்டு. அதுக்கப்புறம் வந்து 3ஆம் நம்பர் ஆடவே இல்லை, 3ஆம் நம்பர் சி போர்டு ஆடவே இல்லை. கண்டிப்பாக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அது மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு ஒரு அருமையான வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரியான மெத்தடில் வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இதில் வந்து A board, B board, C board சில பேஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து நாளைக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 688வது குழுக்கள். சரிங்களா? 88வது பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னமா நம்பர்கள்னு பார்த்தலாம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுந்தால் இந்த மாதிரி தான் வரணும், வந்து விழுகணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர்னு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு இன்றைக்கி 5ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பர் இருக்கா, 7ஆம் நம்பருக்கு அதிகமாக 3ஆம் நம்பர் தான் வரும். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெண்டிங் நம்பரும் கூட, பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி சி போர்டு ஏ போர்டு வந்து 3ஆம் நம்பர். நேற்று எப்படி சி போர்டு 3ஆம் நம்பர் கொடுத்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி ஏ போர்டு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மெயினாக ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இல்லாத நம்பரெல்லாம் நம்ம கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு 11 நாளாக பெண்டிங் நம்பராக தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். 3ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 5ஆம் நம்பர் வருது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் நம்பருக்கான வேஸ் 7க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம இப்போ கொஞ்சம் இப்போ வந்து 2-3 ரூபா வைக்காமல் இருக்கிறதுனால ஒரு 6 நாள் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஒரு 6 நாளாக நமக்கு 5ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது.
அதையும் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி 7க்கு 5 7க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 7 7 அடிக்காங்க இல்லையா? நமக்கு நேற்று வந்து முந்தா நாள் 8ஆம் நம்பர் வச்சாங்க, 8 7 7ன்னு வச்சாங்க, 777ன்னு வச்சுருக்காங்க. அப்போ பார்க்கும்போது நமக்கு 7 நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருந்தது. அதை இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நேற்று 7 நம்பர் எடுத்தாங்க, இன்றைக்கி ஒரு 7 நம்பர் எடுத்துட்டாங்க. சரிங்களா? மறுபடியும் வந்து பி போர்ட்லேயும் மறுபடியும் ஏ போர்ட்லேயும் அடிச்சு எடுத்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த 2 நம்பர் 3 அல்லது 5 இந்த 2 நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே எதிர்பார்க்குறோம்னா பி போர்டில் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 793 இல்லையா? 793 தான் நமக்கு இன்றைக்கி ஆடினாங்க. இதில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? 8ஆம் நம்பர் ஏன் வருதுன்னா நமக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 9க்கு 8ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி தெரியுது, அதனால கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு 9 நம்பர் இருக்குது. அதே மாதிரி ட்ரா நம்பரில் ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. ட்ரா நம்பர் வந்து 688, அதில் ஒரு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதானதையும் பாருங்கள். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக, அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பி போர்டில் 8 அல்லது 4 இந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 4 நம்பர் எதிர்பார்க்குறோன்னா 9க்கு 8ன்னு வரணும், இல்லைன்னா 9க்கு 4ன்னு தான் வரணும். இந்த 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் இந்த 2 நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானா ஆமாம், அது ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏங்க 3ஆம் நம்பர் கூட சி போர்டில் பி போர்டில் வந்து 39 40 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அது கொடுக்கலாமான்னா 8ஆம் நம்பரை விட உங்களுக்கு 9 நம்பரை விட உங்கள் 4 நம்பரை விட உங்களுக்கு அதிகமாக வந்து 8ஆம் நம்பரும் 4 நம்பரும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி வந்தால் எடுங்க. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது மாதிரி தான் நமக்கு காமிக்குது. அது மாதிரி நம்பர்கள் வந்தால் நீங்கள் ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்க்கும்போது நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஏ போர்டில் வந்து ஒரு 11 நாளாகும். அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு 30 40 நாளாகவும் இருக்குது பெண்டிங். சரிங்களா? அப்போ அதனால தான் அதை எதிர்பார்க்குறோம். 40 நாளாக பெண்டிங்கில் வந்து ஏ போர்டில் வாய்ப்பு இருக்குது. 2 போர்டுமே நமக்கு பெண்டிங்காக தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்னும் அதிகமான பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து நமக்கு 22 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 7 நம்பர் வருது அப்படின்னா 7 நம்பர் தான் நாளைக்கு வரணும். 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பிசி போர்டில் தான் வரணும். ஏங்க இது 7 நம்பர் தான் ஏற்கனவே வந்துருச்சு அப்படின்னா இல்லை, அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கல. எனக்கு 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு. 7 நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு சி போர்டு யாராவது போர்டு கட்டுறாங்க இல்லைங்க, எனக்கு சி போர்டு நாளைக்கு போர்டு கட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் கட்டலாம். 7 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே தான் இருக்குது. சரிங்களா? மறுபடியும் 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சி போர்டு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. 7 நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 2ஆம் நம்பர். ஏன் 2ஆம் நம்பர் கொடுக்கணும்? 2ஆம் நம்பரும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்புகிறோமோ அதே அளவுக்கு 2ஆம் நம்பரையும் நம்புகிறோம். ஏன் 2ஆம் நம்பர் நம்புறோம்னா ஒரு நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா அதில் 2 நம்பருமே சேர்ந்து பவர் தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா 2 நம்பருமே அதே மாதிரி வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 35, அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 அல்லது 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 அல்லது 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 அல்லது 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது போக ப்ளஸ் ஒரு 9 நம்பர். ஏன்னா திடீர்னு 9 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்ன? 992. சரிங்களா? அதே மாதிரி 793, 688, 521 இதெல்லாம் ஆல்மோஸ்ட் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. 992, 793, 688, 521 இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. சரிங்களா? இது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நேற்று எப்படி சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருதோ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு சி போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் கணக்கில் இருக்குது. அதை தான் நம்ம கணக்கு பண்ணி கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். 12ஆம் தேதியிலே நாளைக்கு அக்ஷயாவோட ட்ரா தான். அக்ஷயா ட்ராவை நமக்கு என்ன பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்டாக மட்டுமே ஆடுவாங்க. அதுக்கான வாய்ப்பு தான் அதிகபட்சமாக இருக்கும். அதை தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கோங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. ஏன் 7 நம்பர் கொடுக்கணும்? 7 நம்பர் தான் நாளைக்கு வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதனால் அது கொடுக்குறோம். 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் 7 நம்பர் நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸும் வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா அது பெண்டிங் நம்பராக இருக்குது, அதனால கொண்டு வரோம். சரிங்களா? என்ன 2 போர்டு பெண்டிங்க அப்படின்னா ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஒன்று ஏ போர்டு இன்னொன்று பி போர்டு, 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? நம்ம மேக்ஸிமம் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மொத்தமாக ஸ்டால்டாக ஆடுவாங்க. அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆம் நம்பர். 4 நம்பர் கொஞ்சம் அதிகமாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் 4 நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி 5ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. உங்களுக்கு ஏதாவது ஆல் போர்டு மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக ப்ளே பண்ணி பாருங்கள்.